அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய maha sakthi siddhar peedam video பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நிறைய பேருக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். உங்களை வந்து ஒரு பொருட்டாவே யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு எதிரிகள் பிரச்சனைக்கு போகிறீங்க, அங்கே எதிரிகளால் பஞ்சாயத்து, வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் போனாலும் சரி, உங்களை நம்பியுள்ள வாடிக்கையாளர்கள் போனாலும் சரி, அவங்களுக்கும் செய்து தரலாம். சரிங்களா? செய்துட்டு அவங்க அந்த தாயத்தை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா 100% யாருமே இவங்களை எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு வாய்க்கட்டு அப்படிங்கிறத போட்டு விட்டுரும். இதுதான் வந்து சபைக்கட்டு. ஏன்னா பர்டிகுலராக 1-2 நபர்களுக்கு பண்ணுறதுக்கு பேர் வந்து வாய்க்கட்டு. அது வந்து எதிரிகளை கட்டுறதுக்காக நம்ம செய்கிறது. இது வந்து 100 பேர் இருந்தாலுமே சரி, 100 பேர் 1000 பேர் இருந்தாலுமே அத்தனை பேரையும் உங்கள் கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பஞ்சாயத்து வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்கள் போகிறாங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயமா ஒரு சபை கூட்டத்துக்கு நடுவில் இருக்கீங்க. அந்த சமயத்தில் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிற மாதிரியும் உங்களுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை வராத மாதிரியும் செய்யறதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சபைக்கட்டு அப்படின்னு பேர். அந்த சபைக்கட்டு முறை என்ன, அதை எப்படி செய்யலாம், நம்மளே எளிமையான முறையில் எப்படி அந்த சபைக்கட்டு ரட்சையை தயார் செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை தாயத்தை எழுதக்கூடிய தகடு, சரிங்களா? தாயத்தை எழுதக்கூடிய தகடு வேணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்லேயே கிடைக்கிது, வாங்கிக்கிங்க. தாயத்தை எழுதக்கூடிய தகடு ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த தகட்டில் நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதிக்கிங்க. எழுதிட்டு நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய எந்திர சாப நிவர்த்தி, பிராண பிரதிஷ்டை இது எல்லாமே நீங்கள் செய்துட்டு பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் நீர், சந்தனம் முதலிய வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து அதன் பிறகு வாசனை திரவியங்கள் சாற்றணும். புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை, கஸ்தூரி, சந்தனம் முதலிய வாசனை திரவியங்கள் சாற்றி மலர்களால் அலங்காரம் பண்ணணும். வாசனை திரவியங்கள் சாற்றி ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ முதலிய விஷயங்களால் அலங்காரம் பண்ணி படையில் என்ன வைக்கிறீங்க அப்படின்னா தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் வைங்க. முடிந்தால் பொங்கல் வைக்க முடியும் அப்படின்னா பொங்கல் வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வைங்க, போதுமானது. ஊதுபத்தி கொளுத்தி வச்சு சாம்பிராணி தூபதீப ஆராதனையோட ஒரு விளக்கேற்றி வைத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கற்பூரத்தை அணையாமல் மந்திரம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் அணையாமல் பார்த்துக்குங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் நமோ பகவதே உக்ர ரூபாய ஜுவல ஜுவல ஹும்பட் ஸ்வாஹா. அவ்வளவுதான் மந்திரம். இன்னொரு தடவை பார்த்தலாம். ஓம் நமோ பகவதே உக்ர ரூபாய ஜுவல ஜுவல ஹும்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை மல்லிகை பூவால் உருவேற்றுறது சிறப்பு. சரிங்களா? மல்லிகை பூவால் உருவேற்றணும். அந்த அறை முழுவதும் மல்லிகை அத்தர் தெளித்து விடுங்க, பன்னீர் தெளித்து விடுங்க. வாசனை நிறைந்ததாக இருக்கணும் அந்த பூஜை. சரிங்களா? அது ரொம்பவே முக்கியம். இந்த பூஜையில் இங்கே இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்பவே வாசனை மிகுதியாக இருக்கணும். ஒரு ரம்மியமான சூழல் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே ஏற்படுத்தி வச்சுக்கணும். அதனால் பன்னீரும் மல்லிகை அத்தரும் கலந்து அந்த அறை ஃபுல்லாக தெளித்து விடுங்க. தகட்டுக்கு மல்லிகை அத்தர் அந்த முதலியான வாசனை திரவியங்களெல்லாம் இது பண்ணுறீங்க இல்லையா, தகட்டுக்கும் அதே போல தான் வாசனை திரவியங்கள் தெளித்து விடுறது ரொம்பவே சிறப்பு. இப்போ நம்ம சொன்ன இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உரு வீதம் 5 நாள் நீங்கள் ஜெபிக்கணும். ஜெபிச்சுட்டு இதற்கூட என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கு வேர், வெள்ளருக்கு செடி உங்களுக்கு நிறைய இடங்களில் கிடைக்கும். அதை ஆணி வேர் அறாமல் எடுத்து முடிந்த வரைக்கும் ஆணி வேர் அறாமல் எடுக்கிறது ரொம்பவே சிரமம். முடிந்த வரைக்கும் ஓரளவுக்காவது ஆணி வேர் வரைக்குமாவது நீங்கள் எடுத்து அதில் ஒரு அளவுக்கு வேரை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா கட் பண்ணி இந்த எந்திரத்து கூட வைத்து சுருட்டி தாயத்துக்குள்ளே போட்டு கட்டிக்கிங்க, போதுமானது. இதுக்கு வந்து கட்டாயமாக சர்வதேவதா வசியமை வைக்கலாம், இல்லை அப்படின்னா கட்டுமை அப்படிங்கிறத வைக்கலாம். சரிங்களா? கட்டு கட்டக்கூடிய my வேணும் அப்படிங்கிறவங்க நம்மகிட்டயே வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த தாயத்தை கட்டிட்டு போனால் என்ன பலன் ஐயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாயத்தை நீங்கள் கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா 100 பெரிய மனிதர்கள் நிறைந்த சபையாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கென்று ஒரு தனி மரியாதை கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் என்ன ஒரு விஷயம் சொன்னாலுமே அந்த 100 பேருமே ஆமோதிப்பாங்க. அந்த 100 பேருமே உங்களுடைய பேச்சை கவனித்து கேட்க ஆரம்பிப்பார்கள். இதுதான் சபை கட்டு அப்படின்னு பேர். உங்களை வந்து ஒரு பொருட்டாவே யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு எதிரிகள் பிரச்சனைக்கு போகிறீங்க, அங்கே எதிரிகளால் பஞ்சாயத்து, வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் போனாலும் சரி, உங்களை நம்பியுள்ள வாடிக்கையாளர்கள் போனாலும் சரி, அவங்களுக்கும் செய்து தரலாம். சரிங்களா? செய்துட்டு அவங்க அந்த தாயத்தை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா 100% யாருமே இவங்களை எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு வாய்க்கட்டு அப்படிங்கிறத போட்டு விட்டுரும். இதுதான் வந்து சபைக்கட்டு. ஏன்னா பர்டிகுலராக 1-2 நபர்களுக்கு பண்ணுறதுக்கு பேர் வந்து வாய்க்கட்டு. அது வந்து எதிரிகளை கட்டுறதுக்காக நம்ம செய்கிறது. இது வந்து 100 பேர் இருந்தாலுமே சரி, 100 பேர் 1000 பேர் இருந்தாலுமே அத்தனை பேரையும் உங்கள் கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.